நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v three ads கடந்த மூன்று வருடமாக அவ்வப்போது அதில் ஜாயின் பண்ணியிருந்த உறுப்பினர்களுக்கு சரியாக மாதம் மாதம் அவர்கள் ஈட்டக்கூடிய வருமானத்தை கண்டிப்பாக அவருடைய கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. இதில் ஒரு நம்பிக்கை தன்மை my v three உறுப்பினர்களிடையே ஏற்படுத்தப்பட்டது. இருந்த போதிலும் கடந்த ஒரு ஆறு மாதங்களாக my v three ஆட்ஸுக்கு ஒரு தனிநபரால் பிரச்சனைகள் எழுப்பப்பட்டது. அதாவது my v three scam, அதேமாதிரி கோடிக்கணக்கில் இவர்கள் பணத்தை ஏமாற்றியுள்ளனர் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தனிநபரால் வந்து அதை குற்றம் சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இதில் my v three owner மீது பல்வேறு வழக்குகள் சுமத்தப்பட்டது. இதனால் கோயம்புத்தூர் கோவையில் இவர் ஆஜர்படுத்தப்பட்டார். திடீரென்று இந்த வழக்கு வந்து சென்னைக்கு மாற்றப்படுகிறது. சென்னைக்கு மாற்றப்பட்டவுடன் இவர் கடந்த ஐந்தாம் தேதி நேரடியாக சென்று வேலண்ட்ரியாக அரசாயிருக்கிறாரு. இருந்தபோதிலும் ஏன் இவர் வேலண்ட்ரியாக போயிட்டு அரெஸ்ட் ஆகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, என்னுடைய நிறுவனம் கண்டிப்பாக நாங்கள் உண்மையாக நடத்திட்டு வரோம், கடந்த மூன்று வருடமாக நடத்திட்டு வரோம், இதில் எந்தவித குற்றச்சாட்டுகளும் இல்லை, உறுப்பினர்களும் யாரும் குற்றச்சாட்டுகள் சொல்லலை, அதனால் வந்து நான் என்னுடைய விசாரணைக்கு ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவராக போயிட்டு ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். இதில் இவருக்கு ஜாமீன், அதாவது பதினெட்டு பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஹியரிங் வந்து வந்தது. இதில் ஜாமீன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. இருந்த போதிலும் ஜாமீன் வந்து கிடைக்கவில்லை. இந்த ஜாமீன் சம்பந்தமாக அவர் மேல்முறையீடு செய்ய உள்ளார். நண்பர்களே, இதனிடையே my v three உறுப்பினர்களிடையே எம்டிக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை என்றதும் my v three உறுப்பினர்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். ஏன்னா ஜாமீன் கிடைத்து அவர் வெளிவந்தால் தான் எங்களுடைய வாழ்வாதாரம் சீராகும், அதாவது அவர் எங்களுடைய அமௌண்ட் வந்து எங்கள் கணக்கில் வரவு வைக்கப்படுவார், இதால் எங்கள் பிரச்சனைகள் தீரும் என்று நம்பிக்கொண்டிருந்த வேளையில் திடீரென்று ஜாமீன் மறுக்கப்பட்டது.
நண்பர்களே, ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், கண்டிப்பாக எம்டி உள்ளே இருப்பது நமது உறுப்பினர்களுக்கு மட்டுமே, அதாவது உறுப்பினர்கள் சார்ந்த விஷயமே. அவர் எல்லா விஷயங்களும் இஓடபிள்யூ அவர்களுக்கு விளக்கம் அளித்து அவர் கண்டிப்பாக வெளியே வரத்தான் போகிறார். அதால் வந்து my v three உறுப்பினர்கள் சற்று தாமதமாகும் பணம் வர்றதுக்கு, கொஞ்சம் பொறுத்திருங்கள். ஏனென்றால் மூன்று மாத காலங்கள் நம்ம பொறுத்து விட்டோம். அதால் வந்து நமக்கு இன்னும் சில நாட்கள் தான் அப்படின்னு என்று நினைத்து கொண்டு நீங்கள் தாராளமாக பொறுமையாக இருங்கள். நீங்கள் கேட்கலாம், உங்கள் மனதில் ஒரு கொஷின் எழும், நாங்கள் இஎம்ஐ கட்டி கொண்டிருக்கிறோம், கடன் வாங்கி கட்டியுள்ளோம், இவர்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்வது அப்படின்ற கூட கேட்கலாம். நண்பர்களே, எல்லாருக்கும் தேவைகள் உள்ளது, யாருக்கும் தேவையில்லாமல் இல்லை, யாருக்கும் கடன் இல்லாமல் இல்லை. நீங்கள் சற்று கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். கண்டிப்பாக இந்த பொருளாதார சீரடையும். இந்த பொருளாதார சீரடையும்னா கண்டிப்பாக அவர் நம்ம எம்டி வந்து வெளியே வந்தால்தான் முடியும். எனவே நாம் கொஞ்சம் பொறுமை காத்து கொள்ளவும். கண்டிப்பாக நம் பணம் நம்மிடம் வரும், அதில் எந்தவித ஆட்சேபனும் இல்லை, மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக வெளிவரும். நண்பர்களே, இதனிடையே நிறைய யூடியூப் சேனல்களில் பல்வேறு விதமான கருத்துக்கள் நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டு விதமாக வெளிவருகிறது. கண்டிப்பாக நீங்கள் இதை பார்த்து இன்னும் மனம் சோர்வு அடையக்கூடாது, மனம் சோர்வு அடைய வேண்டாம். இந்த விளக்கங்கள் எல்லாம் அந்த யூடியூப் சேனலில் வெளியே வர்ற விளக்கங்கள் எல்லாம் தற்காலிகமானது. எனவே சற்று மனம் தளராமல் இருந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நம் பணம் நம்மிடம் வருவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதேமாரி உங்கள் வழக்கமான பணிகளை செய்து கொண்டு நீங்கள் அந்த அமௌண்ட்டை சற்று ஈடு செய்யுங்கள். அதாவது இந்த வேலை இல்லாமல் மற்றொரு வேலையில் இருப்பீங்க, அதில் வரக்கூடிய வருமானத்தை இஎம்ஐ கட்டுறதோ அல்லது வட்டி கட்டுறதோ இந்த செயல்களை வந்து நீங்கள் பாருங்கள். இன்னும் சில காலம்தான், கண்டிப்பாக வந்து விடுவார், நம் பணத்தை தந்து விடுவார். அவர் சொல்வது அடிக்கடி என்னன்னா, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் இந்த தாரக மந்திரத்தை தான் அவர் சொல்வார். கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த சூழ்நிலையில், எல்லாருக்குமே தெரியும் கஷ்டம் அப்படின்னு. அதால் கொஞ்சம் பொறுமை கா காத்து கொள்ளுங்கள்.
கண்டிப்பாக விரைவில் நம் பணம் வெளி அதாவது நம் பணம் நம் இடத்தில் வந்து சேரும். பிறகு பொருளாதார சீரடையும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதாவது my v three ads உடைய வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக வந்து நம்ம சொல்ல போகிறோம். கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.